Hi hello my dear மக்களே, வணக்கம். போன வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம CSKவோட பிளேயிங் லெவன்ஸ் இந்த டைம் எப்படி இருக்கும், இப்போ என்னென்ன பிளேயர் இருக்காங்க, நம்மகிட்ட எவ்வளோ ஃபண்ட் இருக்குது, நம்ம நடக்க போகிற ஆக்ஷனில் வந்துட்டு நம்ம வந்து எவ்வளோ பிளேயர்ஸ் வந்துட்டு வாங்க போகிறோம், எப்பேற்பட்ட பிளேயர்ஸை வாங்க போகிறோம் அப்படிங்கிற கொஸ்டினோட போன வீடியோவில் வந்து முடிச்சிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம CSKவோட இப்போது நம்மளுக்கு தேவையான பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்ம போன வீடியோலேயே சொன்ன மாதிரி கைக்வாடு, பிராவிஸு, மாத்ரே, உர்வில் பட்டேலு, தூபே, சஞ்சு சாம்சன் இவங்க எல்லாமே பேட்ஸ்மேனு. பேட்டிங் லைனப் வந்துட்டு நம்மளுக்கு பக்கா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆயுஷ் மாத்ரே வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே இந்த சீரியஸ் ஃபுல்லாகவே, அதாவது துலீப் ட்ராஃபி ஃபுல்லாகவே வந்துட்டு சூப்பராக விளையாடிட்டு இருக்கிறாரு. அதாவது வந்துட்டு டாப் ஸ்கோரரில் வந்துட்டு செகண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறாரு. அதனால வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்குது. உர்வில் பட்டேலும் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டு மரணமாக வச்சு விளையாடிட்டு இருக்கிறாரு. மேட்ச்சுக்கு 4 6 5 6 அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதனால பேட்டிங் லைனப் வந்துட்டு இந்த டைம் நம்மளை வந்து மகிழ்ச்சிப்படுத்தும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம வந்து வீக்காக இருக்கிற ஜோன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் அண்ட் பவுலர்ஸ். ஆக்சுவலாக சிக்கலில் சிக்கிய CSK அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இதுக்கு டைட்டில் கொடுக்கலான்னு இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம 2 ஆல்ரவுண்டரை விட்டுட்டு ஒரு பேட்டரான சஞ்சு சாம்சன் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த சஞ்சு சாம்சன் வந்துட்டு நம்மளுக்கு பேட்டிங் லைனப் வந்துட்டு ஏற்கனவே இந்த சீசனில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். ஏன்னா வந்துட்டு இருக்கிற லோக்கல் டொமஸ்டிக் சீசனில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்துட்டு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த டைம் வந்துட்டு 2 ஆல்ரவுண்டரை விட்டது வந்து நம்மளுக்கு பெரிய மைனஸாக வந்துட்டு பார்க்கப்படுது. அது போக நம்மகிட்ட இருந்த டெத் பவுலரான பத்திரனாவையும் நம்ம வந்துட்டு விட்டுருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விதத்தில் மைனஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மகிட்ட வந்துட்டு 43.4 கோடி வந்து நம்ம கையில் தொகை இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வந்துட்டு பவுலர் வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சீசன் வந்துட்டு நம்மளுக்கு ஃபேவராக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு சொல்ல முடியும். மற்ற டீமில் எப்படி எப்படி பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து யாருக்கு காம்படிட் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அவங்ககிட்ட வந்துட்டு எத்தனை பிளேயர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸ் வந்துட்டு இனிமேல் பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணணுமோ அதே மாதிரி தான் கொல்கத்தா நம்மளோட வந்துட்டு அதிகமாக காசு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 64 கோடி வச்சிருக்காங்க. இவங்களதுல வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பவுலர்னு பார்த்துட்டிங்கன்னா வருண் சக்கரவர்த்தியும் சுனில் நரேனும் ரெண்டு பேருமே வந்துட்டு நல்ல டாப் பவுலர்ஸ். அப்புறம் ஃபாஸ்ட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஹர்ஷித் ராணா, உம்ரான் மாலிக்கு, அரோரா 3 பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்க பவுலிங் லைனில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் then வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு போன டைம் வந்துட்டு வெங்கடேஷ் ஐயர் வந்து அதிக காசு கொடுத்து எடுத்திருந்தாங்க. அவரை வந்து கழட்டி விட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பவலும் அதுக்கப்புறம் வந்துட்டு ரமன்தீப் சிங்கும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆல்ரவுண்டராக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து 64 கோடி இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஆல்ரவுண்டருக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்மளோட காம்படிட் பண்ணுறதுக்கு KKR வந்தே தீருவாங்க. பேட்டிங் லைனப் வந்து அவங்களுக்கு எப்பவும் போல ரஹானே, ரிங்கு சிங்கு. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போது கொல்கத்தாவுக்கு வந்துட்டு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஓப்பனிங் ஆர்டரு. அதனால அவங்க மேக்ஸிமம் டார்கெட் பண்ணுற பிளேயர் என்னுடைய கணிப்புப்படி மெக்ரூக்கு வந்துட்டு பயங்கரமாக காம்படிட் பண்ணுவாங்கன்னு தோணுது. பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் இவங்ககிட்ட வந்துட்டு ஃபண்ட்ஸ் வந்துட்டு 21 கோடி இருக்குது. இவங்ககிட்ட வந்து மொத்தம் 17 பிளேயர்ஸ், ஓவர்சீஸ் பிளேயர் வந்து 3. மொத்தம் ஓவர்சீஸ் பிளேயர் வந்து ஒரு டீமுக்கு வந்து 8 பேர் எடுத்துக்கலாம். மீதி வந்துட்டு 5 ஓவர்சீஸ் பிளேயருக்கு வந்துட்டு இவங்க காம்படிட் பண்ணலாம். பட் இவங்ககிட்ட வந்து ஃபண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற பிளேயரை வந்துட்டு இவங்க எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இவங்களோட ஆர்டர்ஸ் எப்படி இருக்குதுங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் வந்துட்டு KL ராகுல், கருண் நாயர், அபிஷேக் போரல், ஸ்டப்ஸ். ஆல்ரவுண்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்சர் பட்டேல், அசுதோஷ் சர்மா. அதாவது இவங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு ஆல்ரவுண்டர்ஸ் வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த சீசனில் வந்துட்டு நிதிஷ் ராணாவை வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பவுலிங் லைனப்பும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்க்கு, நடராஜன், முகேஷ், சமீரா, குல்தீப். ஆக்சுவலாக வந்து இவங்ககிட்ட வந்து எல்லா லைனப்பும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இவங்க வந்துட்டு பதட்டப்படாமல் இப்போவே ஒரு பிளேயிங் லெவனை வந்துட்டு இவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணாலும் இவங்களுக்கு வந்துட்டு இன்னும் வந்து 8 பிளேயர்ஸ் தேவைப்படுது. அந்த ஃபண்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம CSKவும் KKRும் அடிச்சுட்டு நம்ம பிளேயர்ஸை எடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்துட்டு களத்தில் இருக்கிற அந்த இவங்களுக்கு தேவையான அந்த ரீப்ளேசிங் பிளேயரை மட்டும் சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ். இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களும் 12 கோடி வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 பிளேயர் இருக்காங்க. இவங்களோட ஸ்குவாடே வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்துட்டு ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்துட்டு தேவைங்கிற ஒரு பிளேயருக்கு மட்டும் இவங்க காம்படிட் பண்ணுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இவங்க ஸ்குவாடை பற்றி பார்த்தீங்கன்னா பேட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுப்மன் கில்லு, பட்லரு, அதுக்கப்புறம் ஃபிலிப்ஸு, ஆல்ரவுண்டரில் வாஷிங்டன்னு, அப்புறம் ரஷீத் கானு, எல்லாருமே இப்போ கிட்டத்தட்ட இவங்க ஸ்குவாட் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாய் சுதர்சன் போன டைமும் பக்காவாக பண்ணியிருந்தார். பவுலிங் லைனப்பில் வந்துட்டு ரபடா, சிராஜ், அதுக்கப்புறம் பிரசித், இஷாந்த், இந்த மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு டீம் வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் தருது. இந்த பஞ்சாபுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கும் எல்லா பிளேயர்ஸும் கிட்டத்தட்ட வந்துட்டு ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயர், வதேரா, அதுக்கப்புறம் பிரப்சிம்ரன் சிங்கு, சசாங்க் சிங்கு, அப்புறம் பவுலிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சகலு, ஹர்ஷ்தீப், ஆல்ரவுண்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபெர்குசனு, மார்க்கோ ஜான்சனு. இப்போ மார்க்கோ ஜான்சன் வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கிறாரு. இவரை கீது வெளியில் வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா இந்த சீசனில் வந்துட்டு இவர் தான் வந்து டாப் ட்ரேடராக இருந்திருப்பார் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களதுல ஓரளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஸ்ட்ராங்கான லைனப்பில் தான் இருக்காங்க கிங்ஸ் 11 பஞ்சாப். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸு. நம்ம மும்பை இந்தியன்ஸ்ட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களும் 20 பிளேயர் வச்சிருக்கிறாங்க, 7 ஓவர்சீஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு பிளேயர் தான் ஓவர்சீஸ் தேவை. இவங்களை பொறுத்தளவுக்கு போன டைமில் எந்த மாற்றமும் இல்லாத இப்போவே பிளேயிங் 11 வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா மும்பைக்கும் இந்த ஆக்ஷனில் வந்துட்டு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ். ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக இவங்களும் சேம் 16 பிளேயர்ஸு. இப்போது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு போனோம்னா சஞ்சு சாம்சனை வெளியில் விட்டுட்டு இவங்க எடுத்திருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜாவையும் சாம் கரனையும் எடுத்திருக்கிறாங்க. 2 ஆல்ரவுண்டர் வந்து இவங்க டீமுக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸாக சேருது. இவங்க ஏன் சஞ்சு சாம்சனை வெளியில் விட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலாக வந்துட்டு சூரியவம்சி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துட்டு ஓப்பனிங் விளையாடிட்டு இருக்கிறாரு. இப்போ ஜெய்ஸ்வாலும் அவருக்கு வந்துட்டு ஓப்பனிங் ரோலில் வந்து இருக்கிறதுனால சஞ்சு சாம்சன் வந்து இந்த இடத்துல தேவைப்படல, நாங்கள் இளம் வீரர்களை வந்துட்டு மோல்டு பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்துட்டு நம்ம சஞ்சு சாம்சனை வந்துட்டு வெளியில் விட்டுருக்காங்க. இவங்க பவுலிங் லைனப்பும் பார்த்துட்டிங்கன்னா ஆர்ச்சரு, துஷார் தேஷ்பாண்டே, சந்தீப் சர்மா, பர்கர், அதாவது இவங்க லைனப் வந்துட்டு இப்போ இந்த டைம் மிரட்டலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் RCB, இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. இவங்க போன டைம் வந்து என்ன பிளேயர்ஸை வச்சு சூப்பராக விளையாடினாங்களோ அந்த பிளேயர்ஸை வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அப்படியே தக்க வச்சிருக்கிறாங்க. லியம் லிவிங்ஸ்டோனை மட்டும் வெளியில் விட்டதுக்கு காரணம் வந்துட்டு இவங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு அவரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவுமே கம்மி. காரணம் வந்து குர்னல் பாண்டியா அப்படியே கம் போட்ட மாதிரி டீமில் வந்துட்டு இடம் பிடிச்சிட்டாரு. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த இடத்துல ஆல்ரவுண்டர் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால லிவிங்ஸ்டோனை வெளியே விட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த டைமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸில் லிவிங்ஸ்டோன் வந்துட்டு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்காது. அடுத்தது சன்ரைசர்ஸு. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 பிளேயர்ஸ் வச்சுருக்காங்க. ஓவர்சீஸில் 6, 25 கோடி வந்துட்டு வச்சுருக்காங்க. இவங்களோட டீம் பார்த்துட்டிங்கனாலும் ஆக்சுவலாக வந்துட்டு பேட்டரில் Ankit Verma, Ishan Kishan, Klaasen, Head, Nitish Kumar Reddy, allrounder Harshal Patel. இவங்க லைனப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்துட்டு மிக்ஸ்டு பிளேயர்ஸ், அதாவது வந்துட்டு இவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக தேவைப்படுற ஒரு சில பேட்டருக்கு போட்டி போடலாம், அல்லது வந்துட்டு 1 or 2 பவுலர்ஸுக்கு போட்டி போடலாம். இவங்களுக்கும் பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க டீமும் ஓரளவுக்கு வந்துட்டு ஃபிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்களோட பேட்டிங் லைனப் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கு. அதனால் இவங்க பேட்டிங் சைடில் வந்துட்டு ரொம்ப காம்படிட் பண்ண மாட்டாங்க. இவங்களோட ஆப்ஷன் ஃபுல்லாகவே எதை பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பவுலிங் லைனப்பில் மட்டும்தான் இவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்துட்டு CSKக்கு போட்டி போடுறதுக்கு நம்மளோட 2 காம்படிட்டர் இருப்பாங்க. ஒன்று KKR இருப்பாங்க, ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சன்ரைசர்ஸும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுதுலேயும் வந்து பேட்டிங் லைனப் மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த டீமில் பார்த்துட்டிங்கன்னா Rishabh Pant, Aiden Markram, Nicholas Pooran, ஆல்ரவுண்டர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா மிச்சல் மார்ஸ், அப்துல் சமது, ஆயுஷ் பதோனி இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க முகமது சமியை வந்துட்டு இந்த டைம் ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்ககிட்ட ஃபாஸ்ட் பவுலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆவேஷ் கானு, சித்தார்த்து, மயங்க் யாதவ், மோஷின் கானு. இந்த டைம் வந்துட்டு சச்சின் பையனான அர்ஜுன் டெண்டுல்கரையும் வந்துட்டு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்துட்டு எடுத்திருக்காங்க. கோவா டீமுக்காக இந்த டைம் விளையாடின அர்ஜுன் டெண்டுல்கர் ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இருந்தாலும் இவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்குமா, லக்னோ சூப்பர் ஜெயின்ஸில் வந்துட்டு ஜொலிப்பாரா அப்படிங்கிறத வந்துட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த IPL 2026 இந்த ஆக்ஷனில் பெரிய இம்பேக்டை கொடுக்கக்கூடிய பிளேயர் யாராக இருப்பாங்க? ஆக்சுவலாக இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம CSKக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பவுலரும் ஆல்ரவுண்டரும் தான் தேவை. அப்போ வந்துட்டு மேக்ஸிமம் காம்படிஷன் வந்துட்டு பவுலர் ஆல்ரவுண்டர்ஸ்க்கு தான் வந்துட்டு பெரிய தேவையாக இருக்கும். கொல்கத்தாவை பொறுத்தளவுக்கு பேட்ஸ்மேன் பக்கம் வந்துட்டு கொஞ்சம் காம்படிட் பண்ணுவாங்க. நம்மளோட வந்துட்டு பவுலருக்கு வந்து அந்தளவுக்கு காம்படிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாகவே வந்துட்டு பேட்டிங் லைனப்பை ஸ்ட்ராங் பண்ணுறது, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாகவே வந்துட்டு பவுலிங் லைனப்பை ஸ்ட்ராங் பண்ணுறது. இப்போது மீதம் இருக்கிற டீம்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற தொகையை வச்சு நம்மளுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதுக்கான விஷயத்தை வந்து கண்டிப்பாக செய்வாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ சன்ரைசர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கும் பவுலர் தான் ஒரு பவுலர் தேவைப்படுது. அந்த பவுலருங்கிறதுக்கு இடத்துல நம்மகிட்ட வந்துட்டு அவங்க வச்சிருக்கிற தொகையை வச்சு நம்மகிட்ட வந்துட்டு காம்படிட் பண்ணுவாங்க. இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ரொம்ப நாளாக வந்துட்டு இப்போ கலீல் அகமது வந்துட்டு லெஃப்ட் ஆர்ம் பவுலராக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த பொலிஞ்சர் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பவுலர் வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு அந்த ஃபீல் தரல அப்படிங்கிறத தான் சொல்லணும். இந்த டைம் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்த நிரப்புறதுக்காக நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சன் ஆஸ்திரேலியா பவுலரு, அவர் நல்லா வந்துட்டு பவுல் பண்ணுவார், லெஃப்ட் ஆர்ம் பவுலர். அடுத்தது நார்ஜே இருக்கிறாரு. நார்ஜேக்கான பாசிபிள் வந்து நம்ம ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் நம்ம டீமுக்கு வரதுக்கான பாசிபிள். அப்புறம் லுங்கி இங்கிடி, அவர் வந்துட்டு ஏற்கனவே நம்ம CSKல விளையாடின பிளேயர் தான். அவரும் வந்து மறுபடியும் CSK management வந்து அவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தீக்ஷனா, ஹசரங்கா ஆக்சுவலாக வந்துட்டு நம்மளுக்கு நூர் அகமது வந்துட்டு ஸ்பின்னில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். நேத்தன் எல்லிஸும் இந்த டைம் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கில் இருக்கார். இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒன்று தீக்ஷனாக்கு போகிற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கலாம், இல்லை நார்ஜேக்கு போகிற மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கலாம். ஆல்ரவுண்டரில் கன்ஃபார்மாக வந்து பார்த்துட்டிங்கன்னா லிவிங்ஸ்டோனுக்கும் வந்து பயங்கரமான ஒரு போட்டி இருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம வந்துட்டு பேட்டிங் லைனப் பக்கம் வந்து நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பேட்டிங் லைனப் வந்துட்டு ஆல்ரெடி மிகப்பெரிய ஸ்ட்ராங்கில் இருக்கிறதுனால நம்ம பேட்டிங் போகணுங்கிற அவசியம் வந்து நம்மகிட்ட இருக்காது. அதனால நம்மளோட டார்கெட் ஃபுல்லாகவே யாராக இருக்குன்னா ஆக்சுவலாக இது வந்துட்டு முஜிபுர் ரஹ்மான் அவருக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆக்சுவலாக நம்மகிட்ட வந்துட்டு இப்போ நூர் அகமது இருக்கிற மாதிரி முஜிபுரும் நம்ம பக்கத்தில் இருந்தால் கொல்கத்தாவில் இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தியும் சுனில் நாராயணும் வந்துட்டு காம்படிட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு ஒரு பலம் கிடைக்கும். அப்படி பார்த்துட்டோன்னா நம்ம போகிறது வந்துட்டு முஜிபுர் ரஹ்மானுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்பின்னர் ஹசரங்காக்கும் போகலாம், இல்லை தீக்ஷனாக்கும் போகலாம். இந்த மூணு பேர்த்தில் வந்துட்டு ஒரு ஸ்பின்னரை வந்துட்டு நம்ம பிக் பண்ணால் நம்மளோட ஸ்பின் லைனப் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அஸ்வின் வந்துட்டு ஒரு காலத்தில் சேப்பாக்கில் வந்துட்டு எப்படி ஆதிக்கம் செலுத்தினாரோ அதே மாதிரி இந்த மூணு ஸ்பின்னர்ஸும் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஃபாஸ்ட் லைனப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது கலீல் அகமது அண்ட் then Mukesh Choudhary, அப்புறம் அஞ்சுல் கம்போஜ் இருக்கார். இந்த மூணு பேர்த்துக்கும் ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட்டிவ் ரோலாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு யாருன்னா ஸ்பென்சர் ஜான்சனோ நார்ஜேவோ இருந்தால் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா ஒரு வாய்ப்பு இருக்கும். லுங்கி இங்கிடி இதில் ஆகாஷ் மத்வாலும் வந்துட்டு நல்லா விளையாடிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி இந்த இதில் வந்துட்டு யாரோ ஒருத்தரை வந்து பிக் பண்ணாவே நம்ம டீம் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு சிக்கியிருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளுக்கான ஆல்ரவுண்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து நம்ம இழந்திருக்கிறோம். அந்த ரெண்டு பேர்த்த வந்து கம்பல்சரி இந்த டைம் வந்து மீட்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு சனங்கா, லிவிங்ஸ்டோன், அடுத்தது அப்புறம் வெங்கடேஷ் ஐயர், இந்த மூணு பேர்த்தில் வந்துட்டு யாராவது ஒருத்தரை கம்பல்சரி நம்ம பிக் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சனங்காவாக இருந்திருந்தாருன்னா அவர் வந்துட்டு எப்படின்னா பவுலிங்கும் பண்ணுவார், பேட்டிங்கும் பண்ணுவார். பட் பெரிய இம்பேக்ட் வந்து இது வரைக்கும் பெருசாக கொடுத்ததில்லை. பட் வெங்கடேஷ் ஐயரோ லிவிங் ஸ்டோன் ரெண்டு பேர்த்தில் வந்துட்டு பெரிய இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய பிளேயர் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக நம்ம டீமுக்கு வந்து தேவைப்படலாம். மெக்ரூக்கெல்லாம் நம்ம போக வேணுங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா இப்போவே நம்ம ஓப்பனிங் ஆர்டரில் யாரை இறக்கி வைக்கிறதுங்கிறதுல வந்து பெரிய கன்ஃபியூஷன் போயிட்டுருக்கு. அதனால் குவிண்டன் டிக்காக்கு, குர்பாஸு, மெக்ரூக்கு இவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆகாஷ் தீப்புக்கு கூட நம்மளுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வந்துட்டு சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பட் ஆல்ரவுண்டரையோ இல்லை பவுலர்ஸையோ வந்துட்டு நம்ம வந்து காம்படிட் பண்ணி கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி சிக்கலில் சிக்கிய CSK அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய எலாபரேட்டாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.